உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் இவ்வாரத்தின் ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இவ்வாரத்தின் கிரகநிலைகள். மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன் புதன், சிம்மத்தில் சூரியன் கேது, கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் சனி வக்கரம் மற்றும் ராகு. முதலில் மேசம். பஞ்சமாதிபதி சூரியன் ஐந்தாம் இடத்தில் சொந்த ராசியில் ஆட்சி பெறுவதால் அவர் ஆற்றல் கூடுகிறது. பூர்வ புண்ணிய பாக்கியம் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவார்கள். 7க்கு 11ஆம் இடத்தில் சூரியன் இருப்பதாலும் ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதாலும் மனைவியின் ஆசைகள் நிறைவேறும். குழந்தைகளால் சந்தோஷம் உண்டு. புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். பெற்றோர்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்கள் சுலபமாகும். திருமண முயற்சிகளில் வரன் அமையும். உறவினர்கள் வருகையால் மகிழ்ச்சி பெருகும். திருமணமான பெண்கள் கருத்தரிப்பதற்கு சாதகமான கிரகநிலைகள் உண்டு. ஊதிய உயர்வு, பதவி உயர்வோடு கூடிய இடமாற்றம் கிடைக்கும் அமைப்பு உள்ளது. நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். சில முயற்சிகளில் காலதாமதம் ஏற்படும். ஐந்தாம் இடத்தில் கேது இருப்பதால் சிந்தனை தடுமாற்றம் ஏற்படும். கவனம் தேவை. சந்திராஷ்டமம் 30/8/2025 காலை 7:39 மணி முதல் 1/9/2025 இரவு 7:40 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். பரிகாரம்: முருகனை வழிபடுங்கள். அடுத்தது ரிஷபம். தனஸ்தானத்தில் குரு இருப்பதால் பொருளாதார ஏற்றம் உண்டு. ராசிநாதன் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பண வரவு உண்டு. கலைஞர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்களால் ஆதாயம் ஏற்படும். தொழிலில் புது உத்திகளை கையாளுவீர்கள். குருவின் பார்வை தொழில் ஸ்தானத்தில் விழுவதால் அங்கே சனி ராகு இணைந்திருப்பதாலும் புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். வணிகத்தில் ஆதாயம் உண்டு. ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் தடைகள் விலகும். முயற்சிகள் வெற்றி பெறும். ரியல் எஸ்டேட் தொழில்கள் நல்ல விதமாக நடக்கும். நான்காம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கின்றார். அர்த்தாஷ்டம சூரியன் வலிமையுடன் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சரும வியாதிகள் ஏற்படலாம். மூன்றில் புதன் இருப்பதால் அவசரப்பட்டு காரியங்களை செய்துவிட்டு அவஸ்தைப்படுவது போல் சூழ்நிலை ஏற்படும். கவனம் தேவை. வீண் அலைச்சல்களும் கற்பனையான குழப்பங்களும் மனதில் இருக்கும். கூட்டாளிகளால் பிரச்சனைகள் உண்டு. பரிகாரம்: மகாலட்சுமியை வணங்குங்கள். அடுத்தது மிதுனம். மூன்றாம் இடத்த அதிபதி மூன்றாம் இடத்தில் ஆட்சி பெறுவது அற்புதமான அமைப்பு. அது உத்தியோக வீரியஸ்தானம் என்பதால் எண்ணங்கள் வலிமை பெற்று நினைத்த காரியம் நிறைவேறும். இரண்டில் சுக்கிரன் இருப்பது வலிமையான பொருளாதார அமைப்பை தரும். ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து அளவற்ற நன்மைகளை செய்வார். குருவின் பார்வை ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் விழுவதால் நண்பர்களால் ஆதாயம் உண்டு. குடும்பத்தில் கருத்து வேற்றுமை மறையும். அரசாங்க காரியங்கள் சாதகமாக அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு. முக்கியமான பொருள்களை வாங்கும் யோகம் உண்டு. சில வாகனங்களை மாற்றுவார்கள்.
பிள்ளைகளால் தேவையற்ற செலவுகள், பிரச்சனைகள் வரலாம். சேமிப்புகளை கவனமாக கையாள வேண்டும். கன்னியில் செவ்வாய் இருப்பதால் ஆக்ரோஷமான எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும். தொழிலாளர்களிடம் கோபமாக பேசி பிரச்சனைகளை வளர்த்து கொள்ளக்கூடாது. சகோதர உறவுகளிலும் சுமூகமாக இருக்க வேண்டும். பரிகாரம் பெருமாளை வணங்கவும். அடுத்தது கடகம். சுகாதிபதி சுக்கிரன் ராசியில் அமர்ந்திருக்கிறார். எண்ணங்களை கூர்மையாக்கும். புதன் அவரோடு இணைந்திருக்கிறார். ஏழாம் இடத்தை அவர்கள் இருவரும் இணைந்து பார்ப்பதால் கணவன் மனைவி உறவுகளில் அன்பு அதிகரிக்கும். செயல் ஊக்கம் பிறக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். மூன்றில் உள்ள செவ்வாய் வெற்றியை வாரி வழங்குவார். மனதில் தைரியமும் எதையும் எதிர்கொள்ளும் திறமும் பிறக்கும். குருவின் பார்வையால் அஷ்டமராகு சனியின் வீரியம் மட்டுப்படும். சுகஸ்தானத்தில் குருவின் பார்வை விழுவதால் ஆடை ஆபரண சேர்க்கை, இனிமையான பிரயாணங்கள், உறவுகளோடு கலந்துரையாடல், விருந்து, கேளிக்கை முதலிய விசேஷங்களை எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு வேலையை எதிர்பார்த்தவர்களுக்கு அதற்கான சூழ்நிலை அமையும். இரண்டில் சூரியன் கூடவே கேது இருக்கிறார். வாக்குஸ்தானம் என்பதால் தவறான வார்த்தைகளையும் கோபமான வார்த்தைகளையும் பேசிவிடும் வாய்ப்பு உண்டு. எனவே பேச்சில் கவனம் தேவை. உறவுகளிடத்தில் சுமூகமான பேச்சு தேவை. எட்டாம் இடம் சற்று சிக்கலாக இருப்பதால் கஷ்டங்களை நாம வரவழைத்துக் கொள்ளக்கூடாது. எந்த பிரச்சனையிலும் நிதானமாக அணுகுமுறை நல்லது. பரிகாரம் வெள்ளிக்கிழமை தோறும் அம்மன் கோயிலுக்கு தவறாமல் சென்று வழிபடுங்கள். அடுத்தது சிம்மம். ராசியில் ராசிநாதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். குரு 11இல் வந்து மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் பார்க்கிறார். குருவின் பார்வையால் மிகச்சிறந்த நன்மைகள் ஏற்படும். அவர் 11ஆம் இடத்தில் ஸ்தானபலமும் பெற்றிருப்பதால் நினைத்த செயல்கள் நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தியாகும். நல்ல லாபம் தொழிலில் கிடைக்கும். சனி ராகுவால் ஏற்படும் பிரச்சனைகள் கட்டுப்படும். கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் சிக்கல்கள் வராது. 12இல் சுக்கிரன் இருப்பது மகிழ்ச்சியையும் இன்பத்தையும் தரும். நிம்மதியான எண்ணம் விருந்துகள் மூலம் மனமகிழ்ச்சி தரும். முக்கியமான பிரமுகர்கள் சந்திப்பீர்கள். நல்ல கலந்துரையாடல் நிகழும். பொழுது இனிமையாக கழியும். இரண்டாம் இடத்தில் செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். ராசியில் உஷ்ண கிரகமான சூரியன் இருக்கிறார். இந்த இரண்டையும் கருத்தில் கொள்ள வேண்டும். இனிமையாக பேச வேண்டுமே தவிர கருத்து வேறுபாடு ஏற்படும் அமைப்பில் பேசி சிக்கலில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. சகோதரர்களிடம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவர்களால் செலவுகள் ஏற்படும். பரிகாரம் ஏழைகளுக்கு என்றளவு உதவி செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். அடுத்தது கன்னி. பொருளாதார சிக்கல்கள் வருவதற்கு வாய்ப்பில்லை. காரணம், குருவின் பார்வை உங்கள் தன குடும்ப ராசியில் படுகிறது. ஆறாம் இடத்திலும் அவர் பார்வை இருப்பதால் கொடுக்க வேண்டிய கடன்களை கொடுத்து விடுவீர்கள். வரவேண்டிய கடன்களும் வசூலாகிவிடும். ஆறில் சனி ராகு இணைந்து உங்கள் எண்ணங்களை தூக்கி நிறுத்துவார்கள். நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் ஆற்றலை தருவார்கள். லாபஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் இணைந்து உங்களுக்கு வெற்றியை தருவார்கள். புதிய பொருள்களையும் ஆடைகளையும் வாங்குவீர்கள். வண்டிகளை மாற்ற வேண்டிய மகிழ்ச்சியான தருணம் இது. அதற்கான முயற்சிகள் வெற்றி பெறும். சில புதிய வண்டிகளை வாங்குவீர்கள். கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைத்து பொருளாதார நிலை மேம்படும்.
பொருளாதாரத்தில் ஏற்றம் இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளுக்கான கிரகநிலைகளும் இருக்கிறது. திடீர் பிரச்சனைகள் ஏற்படலாம். சிலர் பணியிலிருந்து விலக நேரலாம். வேறு பணி கிடைக்கும் என்றாலும் அதுவரை மனசங்கடத்தை அனுபவிக்கும்படி நேரலாம். தேவையற்ற பிரயாணங்கள், அலைச்சல்கள் உண்டு. கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் குறையும் என்றாலும் ராசியில் உள்ள செவ்வாய் தேவையற்ற வார்த்தைகளை வீசச் செய்யும் என்பதையும் கவனத்தில் கொண்டு பேசும் பொழுது வார்த்தை மாறி போய்விடாமல் பார்த்து கொள்ளவும். பரிகாரம்: பெருமாளையும் தாயாரையும் வணங்குங்கள். அடுத்தது துலாம். பாக்கியாதிபதி புதன் 10ல் இருக்கிறார். அவரோடு ராசியாதிபதி சுக்கிரனும் இருக்கிறார். இவர்கள் இருவரும் இணைந்து சுகஸ்தானத்தை பார்க்கிறார்கள். அதோடு குரு ராசியை பார்க்கிறார். இத்தனை நல்ல அமைப்புகள் துலாம் ராசிக்கு இருப்பதால் நல்ல நிகழ்வுகளை எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள் நடைபெறும். காரிய தடைகள் அகன்றுவிடும். வீட்டில் ஆதரவும் அன்பும் கிடைக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன் இருப்பதால் தொழில் முன்னேற்றம் உண்டு. புதிய முயற்சிகளால் தொழில் வேகம் எடுக்கும். லாபம் அதிகரிக்கும். வேலையை இழந்தவர்கள் மறுபடியும் வேலை வாய்ப்பினை பெறுவீர்கள். 5ஆம் இடத்தில் சனி ராகு இருந்தாலும் குருவின் பார்வையால் தோஷங்கள் குறைந்து பிள்ளையின் கல்வி மற்றும் வேலை வாய்ப்பு முயற்சிகள் வெற்றி பெறும். கல்யாண கனவுகளும் நனவாகும். 11ஆம் இடத்தில் இருக்கும் சூரியன் தடைகளை தகர்த்து வெற்றி பெற வைக்கும். சகோதர உறவுகளில் விரிசல்களும் விலகல்களும் ஏற்படலாம். செவ்வாயின் 7ஆம் பார்வையால் தேவையற்ற பகை ஏற்பட்டு மன நிம்மதி குறையலாம். ஓய்வில்லாத அலைச்சலாலும் எதிர்பாராத பிரச்சனைகளாலும் இரவில் தூக்கம் கெடலாம். 27/8/2025 முதல் 30/8/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: லட்சுமி நரசிம்மரை வணங்குங்கள். அடுத்தது விருச்சிகம். ராசிக்கு 4ஆம் இடத்தையும் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் குரு பார்க்கிறார். ராசி அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து 5ஆம் இடத்தையும் 6ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்ப்பது சிறப்பு. குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு. பொருளாதார ஏற்றம் உண்டு. பிள்ளைகளால் மகிழ்ச்சி உண்டு. பகை விலகி வழக்குகளில் வெற்றி உண்டு. பாகிஸ்தானத்தில் சுக்கிரனும் புதனும் இணைந்திருக்கிறார்கள். 4ஆம் இடத்தில் உள்ள சனி ராகு தோஷம் மிக குறைந்த அளவில் செயல்படும். வருமானம் பெருக புதிய வழிகள் பிறக்கும். குடும்பத்தில் நடைபெறும் சுபகாரிய முயற்சிகள் வெற்றி பெறும். நண்பர்களால் ஆதரவு உண்டு. சகோதரர்களால் உதவி உண்டு. கொடுக்கல் வாங்கல்களில் சிக்கல்கள் தீரும். பத்திரப்பதிவுகள் வெற்றிகரமாக முடியும். வீடு மனை வாங்கும் விஷயங்களில் வெற்றி கிடைக்கும். சிலர் புதிய வீடு கட்டி குடிபோவீர்கள். ரியல் எஸ்டேட் தொழில் ஆதாயமாக இருக்கும். 8ஆம் இடத்தில் குரு இருப்பதால் அவ்வப்பொழுது ஆரோக்கியத்தில் பின்னடைவுகள் ஏற்படலாம். மருத்துவ உதவிகள் தேவைப்படலாம். குறிப்பாக தொடர்ச்சியாக பயன்படுத்தும் வீரிய மருந்துகளால் ஒவ்வாமை ஏற்படலாம். உடலில் சிறிய கட்டிகளும் தடிப்பும் ஏற்படலாம். உயர் இரத்த அழுத்த பிரச்சனைகளால் அமைதி குறையலாம். 30/8/2025 முதல் 1/9/2025 வரை ராசிக்குள் சந்திரன் நுழைகிறார். பரிகாரம்: நரசிம்மமூர்த்தியை வணங்கவும். அடுத்தது தனுசு.
தைரியம், முயற்சி, உத்தியோகஸ்தானம் பலப்பட்டிருக்கிறது. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் அமர்ந்து உங்கள் சுகஸ்தானத்தையும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் பார்வையிடுவது சிறப்பு. ராசிநாதன் குரு 7இலிருந்து ராசியை பார்ப்பது தோஷங்களை குறைத்து நன்மைகளை அதிகரிக்கும். வாழ்க்கையில் புதிய ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் கிடைக்கும். திருமண முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். இனிமையான பயணங்களை மேற்கொள்ளும் வாய்ப்பு கிடைக்கும். ராசிக்கு 6 கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் இருப்பதால் சுபபலன்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத மகிழ்ச்சியும் நன்மையும் கிடைக்கும். புதிய நண்பர்களை சந்தித்து உரையாடும் வாய்ப்பும் கிடைக்கும். முக்கியஸ்தர்களை சந்திப்பதால் எதிர்பாராத உதவி கிடைக்கும். 9ஆம் இடத்தில் சூரியனும் கேதுவும் அமர்ந்திருக்கிறார்கள். தந்தைக்குரிய ஸ்தானத்தில் சூரியன் ஆட்சி பெற்றிருப்பதால் மகன் தந்தை உறவுகளின் கருத்து வேறுபாடுகள் வரலாம். தந்தையின் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் ஏற்படலாம். உடனுக்குடன் கவனித்து தீர்ப்பது நல்லது. பரிகாரம் அனுமனை வணங்கவும். அடுத்தது மகரம். சுக லாபாதிபதி செவ்வாய் பாகிஸ்தானத்தில் அமர்ந்து தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்ப்பது சிறப்பு. சனி ராகு தோஷங்களை எதிர்கொள்ளும் உத்வேகத்தை தரும் அமைப்பு உள்ளது. 6இல் குரு அமர்ந்தாலும் 3க்குடையவன் 6இல் அமர்வதால் நன்மைகள் உண்டு. அதோடு தன குடும்ப ராசியை பார்வையிடுவதாலும் 12க்குரியவர் 6இல் மறைந்து 12ஆம் இடத்தை பார்வை செய்வதாலும் உடலில் சக்தி பிறக்கும். 7இல் அமர்ந்த புதன் சுக்கிரனோடு இணைந்து உங்கள் ராசியை பார்ப்பதும் சிறப்பு. எத்தனை சிக்கல்களையும் புத்தி கூர்மையால் விடுவித்துவிடும் ஆற்றலை பெறுவீர்கள். தாய் வழி சொந்தங்கள் கை கொடுக்கும். கணவன் அல்லது மனைவி மூலம் ஏதோ ஒரு வகையில் ஆதாயம் கிடைக்கும். கணவன் அல்லது மனைவி தரும் எதிர்பாராத பரிசு பொருள்களால் மகிழ்ச்சி அடைய வாய்ப்பு உண்டு. 8ஆம் இடத்து சூரியன் உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளை தருவார். தந்தையோடு கருத்து வேற்றுமை ஏற்பட்டு மனதில் கஷ்டம் ஏற்படலாம். தேவையற்ற வாக்குவாதங்களும் ஏற்படும். இதுபோன்ற நேரங்களில் நீங்கள் சற்று விலகி இருப்பது நல்லது. பரிகாரம் சனிக்கிழமை மாலை பூஜை அறையில் நல்லெண்ணெய் விளக்கேற்றி வழிபடுதல். அடுத்தது கும்பம். ராசிக்கு 2, 11க்குரிய குரு பஞ்சமஸ்தானத்திலிருந்து ராசியையும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்ப்பது சிறப்பு. குருவின் பார்வையால் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் வளர்ச்சி, லாபம் போன்றவற்றையும் எதிர்பார்க்கலாம். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். 5க்குரிய புதன் 6இல் அமர்ந்திருப்பதால் தகவல் தொழில்நுட்பம், பத்திரிகை தொழிலில் உள்ளவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். புதிய ஒப்பந்தங்களின் மூலம் வாழ்வின் மற்றொரு படிக்கு முன்னேறுவீர்கள். உங்கள் ஐடியாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். குருவின் பார்வையால் ராசியின் தோஷங்கள் சற்று குறையும். தேவையற்ற மனசங்கடங்கள் ஏற்படும். பெண்களால் எதிர்பாராத பிரச்சனைகள் உண்டு. எனவே மற்றவர்கள் விஷயத்தில் அனாவசியமாய் தலையிட வேண்டாம். 7ஆம் இடத்தில் சூரியன் கேது இருப்பதால் தேவையற்ற தலையீட்டினால் குடும்பத்தில் அமைதி குறையலாம். 8ஆம் இடத்தில் உள்ள செவ்வாய் அவசரப்பட்டு செயலாற்றி அல்லல்களை எதிர்கொள்வதை காட்டுகிறது.
சந்திராஷ்டமம் 25.08.2025 காலை 8:15 மணி முதல் 27.8.2025 இரவு 7:06 மணி முதல் சந்திராஷ்டமம் உண்டு. பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் துர்க்கையை வணங்குங்கள். அடுத்தது மீனம். ராசிக்கு ஆறில் உள்ள சூரியன் ஆட்சி பெற்று அற்புதமாக இருக்கிறார். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உங்களுக்கு எதிராக வேலை செய்பவர்கள் அடங்கி போவார்கள். மேலதிகாரிகளால் பாராட்டப்படுவீர்கள். அலுவலகத்தில் புதிய பொறுப்புகள் வழங்கப்படும். திறமை அங்கீகரிக்கப்படும். அரசாங்க உதவிகள் கிடைக்கும். நிர்வாகத்திறனால் புதிய வளர்ச்சியை பெற வாய்ப்புண்டு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்ப்பதால் தொழிலில் வெற்றி உண்டு. லாபமும் அது எதிர்பார்த்த அளவுக்கு கிடைக்கும். ஐந்தாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் பொருளாதாரத்தில் குறைவு இல்லை. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான பணம் கிடைத்துவிடும். செலவுகள் அதிகரிக்கும். 12இல் சனி ராகு உள்ளதால் வீண் விரயங்களும் தேவையற்ற மனக்கவலைகளும் ஏற்படலாம். சிலருக்கு எதிர்பாராத விதத்தில் அவமானங்கள் நிகழலாம். 7இல் செவ்வாய் அமர்ந்து உங்கள் ராசியை பார்ப்பதால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டாம். சந்திராஷ்டமம் 27.8.2025 இரவு 7:07 மணி முதல் 30.8.2025 காலை 7:38 மணி வரை சந்திராஷ்டமம் உண்டு. சந்திராஷ்டம தினத்தில் பேச்சில் கவனமாக இருக்க வேண்டும். வாத பிரதிவாதங்களில் ஈடுபட வேண்டாம். பரிகாரம் குலதெய்வத்தை நினைத்து வழிபட்டு வாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.